விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 1ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 திங்கட்கிழமை ஆனி மாதம் 17ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல காலை 7:45 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். தசமி திதி காலை 11:25 வரைக்கும், அதற்கப்புறமேல் ஏகாதசி திதி. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 மணி முதல் 7:15 வரை. மாலை 3:15 முதல் 4:15 வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 7:45 வரைக்கும். அதற்கப்புறமேல் ஹஸ்த நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக நடராஜர். நடராஜர் படத்தை இன்னைக்கு போன்ல டிபியா பார்க்கறதும், அந்த ஆடல் கலையே தேவன் தந்ததுங்கிற பாட்டை காதுகளால் கேட்கறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுத்துடும். இப்படி சந்திரன் அஸ்வினி பரணிங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அதிகாரம் பாதாளம் வரைக்கும் பாயும். இந்த இன்ஃப்ளூயன்ஸ் என்ன, என்னோட பெருமை என்ன, என்னுடைய வீரம் என்ன, அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ், நிர்வாக திறன் பெரிய அளவுக்கு இருக்கும். உங்களுக்காக பல பேர் ஓடவும் ஒடியாரவும் இருப்பாங்கன்னா அப்ப பார்த்துக்கங்களேன். அப்போ எல்லாரையும் தட்டி கொடுத்து இன்னைக்கு வேலை வாங்க வேண்டிய ஒரு தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. மலையை கூட இன்னைக்கு அசைக்க வேண்டிய ஒரு நாளாகவும், மடு தூசியெல்லாம் தூக்கி எறியக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கிறது இருக்கும். பழையன கழிதலும் புது என புகுதலும். அப்ப ஃப்ரெஷ்னஸ், பசுமை, பச்சை பசேர்னு இருக்கக்கூடிய தருணங்கள் அப்படிங்கலாம் இருக்கும். மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், திங்கிங் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இன்னைக்கு கை கொடுக்கும். வெற்றி காண வேண்டிய ஒரு நாளாக மேஷராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன உளைச்சல், டென்ஷன், படபடப்பு. Sir upstairs sir, sir downstairs sir, ஒரே மூச்சு வாங்குது சார், இருங்க சார் கொஞ்சம் மூச்சை வாங்கிக்கிறேன், கடையிலையாவது காசு கொடுத்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு, ஆளையே அசாத்திருச்சு சார் அப்படின்னு கூட்ட நெரிசல்ல மாட்டிக்கிறதும், ஜாம், பன் பட்டர் ஜாம் இல்லை, பிரெட் பட்டர் ஜாம் இல்லை, டிராஃபிக் ஜாம், கூட்ட நெரிசல், முன்னாடியும் போக முடியல பின்னாடியும் போக முடியல, ஜாம் பண்ணிட்டாங்க, நடுவில் ஸ்தம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை. அந்த வெஹிக்கிளில் அந்த ஸ்பீடாமீட்டரை கொஞ்சம் பாருங்க, இந்த ஃபியூவல் நிறைய சிவப்புக்கு கீழே ட்ராப் ஆயிருக்கும், மறக்காம போட்டுருங்க. இல்லை யாராவது ஒருத்தர் ஞாபகப்படுத்துவாங்க, இல்லை கடைசி நிமிஷத்துல பார்த்துட்டு அவசர அவசரமா ஓடுற மாதிரி இருக்கும். இந்த ராசி பலனும் இந்த ஜோதிடமும் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, இந்த பார் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு சின்ன அறிவிப்பு பலகை, எரிபொருள் தட்டுப்பாடு அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கும். இந்த கடைசி கோடு வரைக்கும் கொஞ்சம் சாச்சி சாச்சி வண்டியை ஓட்டிடலாமா, ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டிடலாமா, கொஞ்சம் வெயிட் பண்ணி போட்டுடலாமா அப்படின்னு காத்திருந்து எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணம் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அது எஸ்பெஷலாக மாலை பொழுதுல. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இன்னைக்கு விஸ்வரூப வெற்றிங்கிறது உண்டு. அப்போ பட்ட பாடு யாவுமே பாடம் தானே. எவ்வளோ எஃபர்ட்ஸ், எவ்வளோ அலைச்சல், எவ்வளவு ஹார்டு ஒர்க் அப்படிங்கிறத போட்டோம்னா நம்ம ஒரு சின்ன வெற்றிக்காக இவ்வளவு பாடுபடுவோம். சார் லாபம்லாம் வேண்டாம் சார், காரியம் நடந்தால் போதும் சார், பெரிய அளவுக்கு இதெல்லாம் வேண்டாம், ஏதோ நகர்த்திட்டு போனால் போதும் அப்படின்னு இந்த ரொட்டேஷன் அப்படிங்கிறது இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு காணப்படும். Sir I am happy sir, இதுவே திருப்தி சார், இதுவே I am satisfied அப்படின்னு 130% எஃபர்ட் போட்டு அதில் வெற்றி காண வேண்டிய அமைப்பு 100%க்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, தெய்வ பக்தி, வழிபாடு, உங்களை பத்தின தன்னம்பிக்கை அதிகமாக உயர்ந்து காணப்படுவதற்கான ஒரு தருணம் இன்னைக்கு நிச்சயம் இருக்கும். நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, நீ ஒருவன் தான் அழகு அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பல உண்மை புரியப்படும். ஒன்னே ஒண்ணு, இந்த பலிக்கு பலி புலிக்கு புலி வேண்டாம், யாரை பழி வாங்கி நம்ம எதை சாதிக்க போறோம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் ககக போ, இது வந்து ககக போ, இது காகாக போ. சார் என்ன சார் காகாக போ, காட்டி கொடுக்காம போங்க அப்படிங்கிறது தான். யாரையாவது காட்டி கொடுக்கணும், போட்டு கொடுக்கணும், அவங்கள கீழே தள்ளி விட்டுடலாம். நம்ம முன்னேற்றத்துல மட்டும் நம்ம கவனம் வைக்கணுமே தவிர அடுத்தவங்களை மட்டம் தட்டி நம்ம முன்னேறணும் அப்படின்னா அது மகிழ்ச்சியாக இருக்காது. அப்போ சுகம், சந்தோஷம் இதெல்லாம் இருந்தாலும் ஒரு டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, இந்த லாஸ்ட் மினிட் சப்மிஷனுங்கிறது கொஞ்சம் கடகராசினரை இன்னைக்கு கொஞ்சம் விரட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், மாச கடைசி வேற ஆயிடுச்சு sir, date sir, renewal sir, due date sir, இதுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கணுமே அப்படிங்கிற ஒரு நிலை கடகராசி நேயர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் ஒரு படபடப்பாக இருக்கும். அதை தேடி எடுக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு போயிடும். அந்த பர்சனல் கேர் ஐட்டம்ஸ் எல்லாம் மறந்துடாதீங்க, அதெல்லாம் ஷெல்ஃப் லைஃப்பை திருப்பி ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய தருணங்கள் கடகராசி நேயர்களுக்காக இருக்கும். விரயம் அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். சார் இன்கமே வரல, அதுக்குள்ள அவுட் கோயிங்கை பற்றி சொல்றீங்க, இன்கமிங்கே இல்லை, எல்லாம் எக்ஸ்பென்ஸாகவே ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு விரயங்கள் தொடரும். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு மரியாதை அது காப்பாத்திடுவீங்க. சார் இது போதும் சார், நம்மளை பார்த்து என்னன்னு கேட்டுட்டாங்க, நம்மளை பார்த்து சொல்லிட்டாங்க, நம்ம எப்பேற்பட்ட ஆளு. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. சிம்மராசி நேயர்களே, நீங்க மேன்மை பொருந்திய மக்கள், மேன்மை பொருந்திய குணங்கள் கொண்டவர்கள், மதிப்பு மிகுந்த குணங்கள் கொண்டவர்கள். அடுத்தவர்களோட கஷ்டத்தை பார்த்து இறக்கப்படக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு ஆறுதல் அப்படிங்கிறது இன்னைக்கு நிச்சயம் இருக்கும். உங்களை பார்த்து ஒரு ஆறுதல் அப்படிங்கிறப்ப ஆறுதல் பரிசுங்கிறது தேடி வருவதற்கான தருணம். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை உங்களோட செலவுலேயே இருக்கும். தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், சித்தப்பா, பெரியப்பா, பக்கத்து வீட்டப்பா, பூமரப்பா. என்ன சார் பூமரப்பா, ஒரே அட்வைஸா கொடுத்தா அவர் பூமரு, பூமரப்பா அப்படின்னு சொல்ற ஒரு நிலை. ஸ்தானத்துக்காக கூட யாரெல்லாம் அப்பான்னு பார்க்கிறோமோ, நம்ம சிநேகிதர்களோட அப்பாவா இருக்கலாம், சிநேகிதிகளோட அப்பாவா இருக்கலாம், அவங்கள்ட்டெல்லாம் கூட ஒரு மதிப்பு, மரியாதை, அன்பு, பாசம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமா வெளிப்படும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரைக்கும், ஜாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், ஐயா எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இதை யார் வச்சா, இதை யார் எடுத்தா, இங்க வச்சிருந்ததை யாரு கலைச்சா, இந்த கலைச்சது யாருன்னு நான் கண்டுபிடிச்சே தீர்வேன் அப்படின்னு, சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு இதை எப்படியாவது விளக்கிடணும், யாருக்கிட்டையாவது நிரூபிச்சிடணும் அப்படிங்கிற வேகம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். எதை நிரூபிச்சு என்ன பண்ண போறீங்க? தூங்குறவங்களை எழுப்பலாம். கன்னிராசி நேரிலே தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எந்த காலத்துலையும் நீங்க எழுப்ப முடியாது. அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அவங்க கிட்ட இருந்து நீங்க ஒதுங்கி இருக்கிறது இது நான் சொல்லக்கூடிய தனிப்பட்ட ஆலோசனையாகவே கன்னிராசி நேயர்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் பல உண்மைகளை உங்களுக்கு புரிய வைப்பார். இந்த உலகத்தோட சூட்சமங்களை தெரிய வைப்பார். ஜோதிடத்தோட மகத்துவத்தெல்லாம் புரிய வைப்பார். சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள், இதன் மீது கொண்ட ஈர்ப்புகள்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்காக இன்னைக்கு கை கொடுக்கும். கொஞ்சம் லேசா சின்ன அச்சுறுத்தலும் இருக்கும்னா பாருங்களேன். சந்திரனுக்கே அச்சுறுத்தல் வருது, அப்புறம் உங்களுக்கு வராதா? அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டிசிஷன் மேக்கிங், ஏதாவது முடிவு பண்ணணும்னு காத்திருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்கான தருணம். இப்போ பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய ஒரு அமைப்பு, புகழ் பெருமை பேச வேண்டிய ஒரு தருணம். அன்புக்குரிய துணை கிட்டந்து ஏகோபித்த ஆதரவு. மாமலையும் ஒரு கடுகாம் கடைக்கண் கண்ணியர் பார்வை காட்டி விட்டார். இதேதான் அன்புக்குரிய உறவு, அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, லேசா கண்ணசைச்சிட்டா உலகத்தையும் சாச்சிடலாம். ஆனா அவங்களே ஒரு பெரிய பேர்டனா மாறுறப்ப நமக்குள்ள பல கேள்விகள் எழுந்துடும். இந்த கேள்விக்கெல்லாம் விடை யாருக்கிட்ட போய் கேட்கறது? ஜாதகத்தை திறந்து வச்சா நான் விடை கேட்க முடியும்னு கேட்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு ஒரு டம்ளர் காஃபி டென்ஷனை தவிர்க்கும், ஒரு முழம் மல்லிகைப்பூ டென்ஷனை குறைக்கும். சின்ன சின்ன சண்டைகள் கூட பெரிய அளவுக்கு சமாதானம் ஆகிவிடும். பெரிய அளவு சண்டைலாம் கூட சின்ன சின்ன சமாதானத்துல ரொம்ப சுமூகமா முடிஞ்சு போகும் அப்படிங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்காக நான் சொல்லக்கூடியது. அடுத்து இருக்க விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரை கடன், இஎம்ஐ, வட்டி, வரி, வாய்தா. ஆமா சார், ஆமா சார், வட்டி கட்டியே தீரணும், குட்டே தீரணும், மாச கடைசி ஆகி போச்சு, டான் டான்னு கேட்குறாங்க, டான் டான்னு சொல்றாங்க, தெரியாம வாங்கி செலவு பண்ணிவிட்டேன். கொடுக்குறப்ப தெய்வம் மாதிரி தெரிஞ்சாங்க, கேட்குறப்ப பார்த்தா ரொம்ப பயோதகமா இருக்கு அப்படின்னு பயந்து போக வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. எதிரியினுடைய ஸ்தானம் பலம் பெற்று இருப்பதால் ஆட்டத்தை டிரால முடிச்சுக்கோங்க. வாத விவாதங்கள் வேண்டாம், சண்டை வம்பு கலாட்டா இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து வளைந்து கொடுத்து போவது, நாணல் போல் வளைவதுதான் வாழ்க்கையாகுமாங்கிறது பெரிய அளவுக்கு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். குடும்ப உறவுகளிடையே செல்வாக்கு சொல்வாக்கு கொஞ்சம் சரிஞ்சாலும் ஓரளவுக்கு காப்பாத்திருவீங்கிறத சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. குழந்தைகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், அக்கம் பக்கத்தினர்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், குடும்ப உறவுகளிடையே விட்டு கொடுத்து போகணும், பங்காளிகளிடையே விட்டு கொடுத்து போகணும், சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கிடையே விட்டு கொடுத்து போகணும். அவங்கெல்லாம் கொஞ்சம் இம்சை பண்ணிட்டு தான் இருப்பாங்க, தொந்தரவு பண்ணிட்டு தான் இருப்பாங்க, சட்டையை பிடிச்சி தொங்குவாங்க, நம்மளோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி தொங்கிக்கிட்டே நிறைய விஷயம் கேட்பாங்க. நிழல் போல் உன்னை பின்தொடருவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் கேட்பாங்க. முடிந்த வரைக்கும் உதவிகள் செய்யலாம், முடிந்த வரைக்கும் வழி காட்டலாம், முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு சின்ன சின்ன வழிகாட்டலாம், சின்ன சின்ன ஆலோசனைகள் சொல்லலாம். சேவை நிறுவனத்துல இருக்கிற ஒருவரை சந்தித்து அவங்க கிட்ட நீண்ட நேர கதையாடல்கள், கதை வசனங்கள், அப்புறம் அவங்க கிட்ட கேட்கிற விளக்கங்கள், அவங்க கொடுக்குற தெளிவான உரைகள் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு ஆனந்தப்பட வேண்டிய ஒரு தருணம். கல்வி, கேள்வி, வித்தை, ஞானம், அறிவு பெரிய அளவுக்கு இன்னைக்கு சந்திரன் கை கொடுப்பார். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் அங்கேருந்து பேமெண்ட் வருதான், இங்கேருந்து பேமெண்ட் வருதான், ஃபாரின்லேருந்து பணம் வருதான், இந்த துபாயிலேருந்து பணம் வருதான், சிங்கப்பூர்லேருந்து பணம் வருதான், ஆனால் இந்தியாவில் மட்டும் பணமே வரமாட்டேங்குதே அப்படின்னு பணத்தை எங்கேயே தேடுவேன்னு செல்ல வேண்டிய ஒரு நிலை. இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் எடுத்தா கொஞ்சம் லேசாக மக்கர் பண்ணும் சார், உடனே உடனே ஆஃப் ஆகிடுது சார், கொஞ்சம் சோக்கெல்லாம் போட்டு தான் ஆன் பண்ணுற மாதிரி இருக்கு. கொஞ்சம் வாகனத்துல நிறைய விரயங்கள் அப்படிங்கிறது கவலை தர வேண்டிய அமைப்பு. வாகனம் வரிசையா நிற்குது, வண்டியை எங்கே தான் பார்க் பண்ணட்டும், இங்கே நிறுத்தட்டுமா அங்கே நிறுத்தட்டுமா? வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், சௌக்கியம் பட வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு இருக்காது. வாகனத்துல சின்ன சின்ன சர்ச்சைகள்ங்கிறத சனி பகவானும் கொடுத்துருவார், சந்திரனும் கொடுத்துருவார் அப்படிங்கிறத என்னால சொல்ல முடியும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை பொய் புரட்டு வேண்டாம். இந்த 80 85ங்கிறது, 85 90ங்கிறது, 90 95ங்கிறது வேண்டவே வேண்டாம். கூட குறைச்சே பேசாதீங்க. 2 ரூபா குறைச்சுன்னாலும் குறைச்சி சொல்லுங்க, 2 ரூபா கூடனாலும் அதை கரெக்டாக சொல்றது, கரெக்டாக இருந்துக்கிறது, கரெக்டாக நடந்துக்கிறது நன்மை தரும். இந்த ஒருத்தர் வந்துட்டாங்க, விவரம் கேட்டாங்க, நம்ம விவரம் தெரியாதவங்க, நம்ம தலையில தபிலா வாசிச்சிடலாம், மிளகா அரைச்சிடலாம்னு நினைச்சீங்கன்னா மாட்டிக்க போகிறது நீங்களாக தான் இருக்கும் கும்பராசி நேயர்களே. கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, ஹானஸ்டி, இன்டெகிரிட்டி, ஒரு பேராசையை தூண்டி ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. பேராசைக்கு விலை போயிடாதீங்க. ஆசைப்படாமல் இருந்தீங்கன்னா இன்னைக்கு நல்லா இருப்பீங்க. ஆசையே அனைத்து துன்பத்திற்கும் காரணம். சத்தியமா நான் சொல்லலை, வேற ஒருத்தர் சொன்னது தான், அந்த புத்தர் சொன்னது தான். அந்த ஆசையிலேருந்து விலகி இருந்தீங்க அப்படின்னா யதார்த்தமான வாழ்க்கை புரிபடும். யதார்த்தமான வாழ்க்கை தான் சந்தோஷம் தரும். கனவில் வாழும் வாழ்க்கை மகிழ்ச்சி தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. கனவை விட்டுடுங்க, ரியாலிட்டி லைஃபுக்கு வாங்க.
அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்து எடுத்த காரியத்தை முடிச்சே தீருவேங்கிறதுல முனைப்பு. அப்போ தலைக்கு மேலேயும் பாரம், தோள்பட்டையிலையும் பாரம். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால பொன்பொருள் சேர்க்கைக்கு கஷ்டம் வராது. தேவைக்கு ஏற்ப செலவு, வரவுக்கேற்ற செலவுன்னு சொல்றதை விட செலவுக்கேற்ற வரவை தேடி போய் ஓடி உழைத்து சம்பாதிக்கக்கூடிய மீனராசி நேயர்கள், அலைஞ்சு திரிஞ்சு வருமானம் ஈட்டக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு தெய்வ பக்தி, பிரார்த்தனைகள், வழிபாடுகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். மகான்களோட ஆசீர்வாதம் உங்க பக்கம் இருக்கும். அதே மாதிரி புண்ணிய காரியங்கள், நல்ல காரியங்கள், குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை. அப்பாடா இப்பதான் ரிலீஃப் ஆச்சுங்க, இப்பதான் முடிஞ்சுதுங்க, இப்பதாங்க குடும்ப வண்டி நல்லா ஓடுது அப்படின்னு இந்த ஓடட்டும் ஓடட்டும்னு சொல்ல வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் எதிர்த்து பேசுறவங்களை கண்டா சின்ன சின்ன கோபங்கள் வரக்கூடிய மீனராசி நேயர்களுக்கு எதிர்ப்பு அலைகள் அங்கங்க இருக்கும். ஆனா குடும்பத்துல இன்னைக்கு எதிர்ப்பு அலைகள்ங்கிறது இருக்காது. குட் மார்னிங் ஆபீசர் நீங்க சொன்னா குட் மார்னிங் ஆபீசர், நீங்க சொன்னா சரிங்க, அண்ணன் சொன்னா சரிங்க, அக்கா சொன்னா சரிங்க அப்படின்னு இப்படி சரிங்கன்னு போக வேண்டிய தருணம் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடனழைத்து உங்களிடம் விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திக். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.